தேவகோட்டை தேனம்மை ஊரணி தர்ம முனீஸ்வரர் 59ஆம் ஆண்டு உற்சவ விழாவில் திருவிளக்கு பூஜை.
சாமீஸ்வரியம் சாகரசம்பவாய ஆமீலிதாட்சமதி மன்மதேனே மய்யாபதே ததியமந்திரமேட்சணார்த்தம்.
சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை தேனம்மை ஊரணி ஸ்ரீ தர்ம முனீஸ்வரர் ஸ்ரீ மகாகாளியம்மன் ஆலயத்தில் 59வது ஆண்டு உற்சவ விழாவை முன்னிட்டு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இதில் 200க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு மழை வேண்டி, விவசாயம் செழிக்க, எடுத்த காரியம் வெற்றி பெற வேண்டிக் கொண்டு பூஜை செய்து வழிபட்டனர். பூஜைக்கு தேவையான மஞ்சள், குங்குமம், தேங்காய், பழம், பூ, வெற்றிலை பாக்கு மற்றும் அனைத்து பொருட்களும் கோவில் நிர்வாகம் சார்பாக வழங்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டு வழிபட்டனர்.
ஈஸ்வரி அங்கன்யாசகரண்யாச ध्यानं வந்தே பக்தகராம் பிரசன்னவதனா சௌபாக்கியதாம் பஞ்சமி பைரவி பர்வத சங்கடம் தீர்த்திட சமரச செய்தன சக்தி எனும் மாயே. ஜெய ஜெய சங்கரி கௌரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி ஜெய ஜெய ஜெயந்தி மங்கள காளி ஜெய.